அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இப்போது நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு சேர்ந்தா நாம் கெட்டு போயிடுவோம். இப்போ இந்த பாடத்தில் நம்ம வந்து ஒரு கூட்டு வினைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து காம்பவுண்ட் வர்ப்ஸு. அது ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா சம்யுகத் கிரியாயம்ஸ். சம்யுகத்னா கூட்டு, அதாவது கிரியாயம்ஸ்னால் வெர்பு, வினைகள். இப்போ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து சங்யுகத் கிரியாயம்ஸ் அப்படின்னா கூட்டு வினைகள், காம்பவுண்ட் வெர்ப்ஸ் இங்கிலீஷில். இதில் வந்து நீங்கள் வந்து கிரியாயம்ஸ்னால் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம் அந்த வேர்டை. அது வந்து கிரியாயம்ஸ்னால் வெர்பு, கிரியாயம்ஸ்னால் வெர்பு. இப்போ வந்து மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு சொல்லிட்டு கூட்டு வினைகள், அதாவது காம்பவுண்ட் வெர்ப்ஸ் சங்கியுத்த. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜானா அப்படின்னா போக விட. இதற்கான காமனாக வந்து ஜானா அப்படின்னா போக விட. இப்போ இது எப்படி சென்டென்ஸில் அமைப்போம் அப்படின்னா, நான் 8 மணிக்கு பள்ளிக்கு சென்று விட வேண்டும் அப்படிங்கிறது தமிழில். அது ஹிந்தியில் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா I have to go to school by 8 o'clock. I have to go to school by 8 o'clock அப்படிங்கிறத எப்படி ஹிந்தி மொழியில் சொல்லலாம் அப்படின்னா, மை அப்படின்னா நான், இதை எழுதி வச்சுக்கோங்க. மைனா நான், ஆட் பஜே அப்படின்னா ஆட்னா 8, பஜேனா மணிக்கு, பஜேனா மணி, மணியை குறிக்கக்கூடியது. My 8 பஜே, 8 பஜே ஸ்கூல் ஜல் ஜானா ஹை. ஜல் ஜல்னா போகிறது, ஜல்னா கோ, ஜல்னா ஹோ கோ, அதை மென்ஷன் பண்ணிக்கலாம் நீங்கள். ஜல் ஜானா ஹை, my 8 பஜே ஸ்கூல் ஜல் ஜானா ஹை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் வர்பு அப்படின்னு சொன்னாக்கா என்னென்னா வந்து இதில் என்னத்தை வந்து அதாவது வந்து போய்விட, அதாவது கோ வந்து ஒரு வெர்பு, கோ வந்து ஒரு வெர்பு. அதை நல்லா வந்து பலமாக வினைக்கு அணை சொல்லுக்கு பலமாக சேர்க்கும். அதாவது வந்து go to school, go to ஸ்கூல்னால் போய்விட, அதாவது போய்விட வேண்டும், சென்று விட வேண்டும் அப்படின்னு வரும் இல்லையா? அதை வந்துட்டு இப்போ my add பஜே, ஆட் பஜேனா 8 மணிக்கு ஸ்கூல் ஜல் ஜானா ஹை, ஜல் ஜானா ஹை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டு வினை காம்பவுண்ட் வர்புனா ஜல் ஜானா, ஜல் ஜானா, ஜல் ஜானா. இதுதான் வந்து இந்த ஜல் ஜானாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் சென்று விட, அதாவது போய்விட அப்படின்னு சொல்லலாம். சென்று விட அதாவது போய்விட அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஜல் ஜானா இதில் வந்து ஒரு காம்பவுண்ட் சங்கியத் கிரையாயம்ஸ் அப்படின்னு சொல்லி எதில் சொல்கிறோன்னா சங்கியத் கிரையாயம்ஸ் அப்படி எதை சொல்லுவோன்னா ஜல் ஜானா, ஜல் ஜானா. ஜல் ஜானானா என்னது? சென்று விட போய்விட, சென்று விட போய்விட. இதை வந்து நீங்கள் ஜல் ஜானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அண்டர்லைன் பண்ணி இந்த வார்த்தைகள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜோ ஜானா, ஜோ ஜானான்னா என்னதுன்னா தூங்கி விட. ஜோ ஜானா அப்படின்னா தூங்கி விட. ஜோனா ஸ்லீப்பு, ஸ்லீப்னா தூங்குதல். அப்போ ஜோ ஜானா தூங்கி விட. இதுக்கு வந்து நம்ம வந்து சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணோன்னா, ஜோ ஜானா அப்படிங்கிறது காமண்ட் வேர்டு, அதாவது சங்கியத் கிரையாயம்ஸ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 10 மணிக்கு தூங்கிவிட வேண்டும். நான் 10 மணிக்கு தூங்கிவிட வேண்டும். இது வந்து I have to go to bed by 10 PM. I have to go to bed by 10 PM அப்படின்னு சொல்கிறது. இது ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா மை அப்படிங்கன்னா நான், தஸ் பஜே அப்படின்னா 10 மணிக்கு, தஸ் பஜே, பஜேங்கிறது நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். பஜேங்கிறதுனா பஜேனா மணி, மணியை குறிக்கக்கூடியது. எத்தனை மணிக்குன்னா தஸ்னா 10, தஸ் மணிக்கு ஜோனா சோனா தூங்குறது, சோனா தூங்குறது, சோ சோ ஜானா high, so Jana high, my 10 பஜே so Jana high அப்படிங்கிறது. மை 10 பஜே ஜோ சோ ஜானா ஹை. இதில் வந்து சோங்கிறத வந்து ஸ்லீப்புன்னு நீங்கள் போட்டு வச்சுக்கலாம், எழுதி வச்சுக்கலாம். 10 பஜேனா 10 மணிக்கு, 10 பஜேனா 10 மணிக்கு. மை 10 பஜே சோ ஜானா ஹை அப்படிங்கிறது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமௌண்ட் வேர்டு, அதாவது வந்து சங்கியுத் கிரயம்ஸ் அப்படின்னா சோ ஜானா. அடுத்தது பார்த்தீங்கன்னா புல் ஜானா. அடுத்தது புல் ஜானா மறந்துவிட. இப்போ நான் புத்தகம் கொண்டு வர மறந்து விட்டேன். நான் புத்தகம் கொண்டு வர மறந்து விட்டேன். I forgot to bring book. I forgot to bring book. இதுக்கு ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா my Pustak லானே கேலியே, லானே கேலியே புல் கயா. My Pustak லானே கேலியே புல் கயா. இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து காமௌண்ட் வேர்டு, அதாவது சங்கியுத் கிரயாயம்ஸ் அப்படி எந்த வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பூல் ஜானா எடுத்து பூல் ஜானா. இந்த பூலுங்கிறது வந்து மறத்தல், அது வந்து வெர்பு. இப்போ மறுத்தல் அப்படிங்கிறது நம்ம வந்து பலமாக அந்த வினைச்சொல்லுக்கு ஒரு பலம் சேர்க்கும் சொல் ஜானா, பூல் ஜானா அப்படிங்கிறது. அதுக்கு வந்து பூல் கயா அப்படின்னு சொல்கிறது சென்டென்ஸில் my Pustak லானே கேலியே பூல் கயா. இதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பூல் கயாங்கிறதுக்கு பூலுங்கிறது தான் நம்ம வந்து வினைச்சொற்கள், அதாவது வினைச்சொல். பூல்னா ஃபர்கட்டு, பூல்னா ஃபர்கட்டு, அது வினைச்சொற்கள். அது வந்து பூல் ஜானாங்கிறது தான் காமௌண்ட் வேர்ட்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காமௌண்ட் வேர்ப்ஸ், கூட்டு வினைகள், சங்குயத் கிரையாயம்ஸ், சங்குயத் கிரையாயம்ஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூல் ஜானா, பூல் ஜானா மறந்து போகிறது, பூல் ஜானானா மறந்து போகிறது, அதுதான் வந்து காம்பவுண்ட் வேர்ப்ஸ், அதுதான் வந்து காம்பவுண்ட் வேர்ப்ஸு. பூல் ஜானாங்கிறது சங்கியத் கிரையாயம்ஸ். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா my Pustak லானே கேலியே, லானேனா கொண்டு வருதல், லானே கேலியே பூல்கயானா புத்தகம் கொண்டு வர மறந்து விட்டேன். நான் புத்தகம் கொண்டு வர மறந்து விட்டேன். இதில் நீங்கள் எழுதி கொண்டு வரது பூல். அடுத்தது பார்த்தீங்கன்னா மில்ஜானா கிடைத்து விட, மில்ஜானானா கிடைத்து விட. இப்போ என்னுடைய பை கிடைத்து விட்டது, என்னுடைய பை கிடைத்து விட்டது. My bag has been received, my bag has been received. Hindi மொழியில் பார்த்தீங்கன்னா மேரி, மேரினா என்னுடைய, இதை எழுதி வச்சுக்கோங்க. மேரினா என்னுடைய, தைலினா பை, தைலினா பை, இதை எழுதி வச்சுக்கோங்க. மில் கை, மில் கைனா கிடைத்து விட்டது, மில் கை அப்படின்னா கிடைத்து விட்டது.
மில்கை அப்படின்னா கிடைத்து விட்டது. நீங்கள் வந்து தைலிங்கிறத பையன்னு எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து காம்பவுண்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா எதுனா மில்ஜானா. காம்பவுண்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா மில்ஜானா. இப்போ இந்த மில்ஜானா என்னுடைய பை கிடைத்து விட்டது. இதுக்கு வந்து காம்பவுண்ட் வேர்டு அதாவது வந்து சங்கீத் கிரையாயம்ஸ் அப்படின்னா மில்லு. மில்லுனா என்னது? மில் கையே அப்படின்னா கிடைத்து விட்டது. மில் கைனா மேரி தைலி மில் கையே, மேரி தைலி மில் கையே அப்படின்னா என்னுடைய பை கிடைத்து விட்டது, என்னுடைய பை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த சென்டென்ஸில் நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணிக்கூடியது தைலி. நம்ம இப்போ கேரி பேக்கெலாம் நம்ம வந்து பண்ணோம்னா தைலினா பை, என் தைலி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மேற்கோ பண்ணி தேதோ அப்படின்னா பண்ணினாலும் அந்த கேரி பேக்கை சொல்லுவாங்க. அந்த பண்ணினா அந்த பாலித்தீன் கவர் இருக்கு இல்லையா, அதை சொல்லுவாங்க. அடுத்தது மர்ஜானா. மர்ஜானா நம்ம என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு இறந்து தான் போக போகிறோம். அந்த மர்ஜானாங்கிறது வந்து நமக்கு சங்கீத கிரையா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எல்லோரும் இறந்து போக வேண்டும். ஒரு நாள் எல்லோரும் இறந்து போன Tamil மொழி one day everybody has to die, one day everybody has to die. இப்போ இதுக்கு ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா எக் தீன் சபி மர்ஜானாகை, எக் தீன் சபி மர்ஜானாகை. இது எக் தீன்னா ஒரு நாள், சபினா எல்லோரும், எவரிபடி, மர்னா இறந்து போதல். இந்த மருங்கிற வேர்டை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். மர்னா இறந்து போதல், மர் ஜானாகை. ஒரு நாள், ஒரு நாள் எல்லோரும் இறந்து போக வேண்டும். ஒரு நாள் எல்லோரும் இறந்து போக வேண்டும். One day everybody has to die, one day everybody has to die. Ek Din சபி பர் ஜானாகை, எக் தின் சபி பர் ஜானாகை. இதில் இந்த சென்டென்ஸில் நீங்கள் வந்து எதுனா மர், அதாவது கூட்டு வினைகள் அப்படின்னா சங்கீத கிரேயம்ஸ் எது அப்படின்னா மர். சங்கீத் கிரேயம்ஸ் அப்படின்னா இதில் எந்த வேர்டு அப்படின்னா மர். அப்போ இதுக்கு வந்து நம்ம மர்ஜானா அப்படிங்கிறது வந்து நமக்கு சங்கீத் கிரியாயம்ஸ். இது வந்து சென்டென்ஸில் ஹிந்தி சென்டென்ஸில் சங்கீத் கிரியாயம்ஸ் அண்டர்லைன் பண்ணுங்கன்னு சொன்னாக்கா இதில் வந்து நீங்கள் வந்து மர்ஜானா. அடுத்தது டால்தியா போட்டு விடு, டால்தியானா போட்டு விடு அப்படிங்கிறது. இது பார்த்தீங்கன்னா டால்தியா அப்படின்னா போட்டு விடுன்னு அர்த்தம். இப்போ இது இப்போ வந்து பேட்டுமே பானி டாலு, போத்தமே பயனி பானி டால் அப்படின்னு சொல்லணும் இல்லையா. இதுக்கு வந்து இந்த காம்பவுண்ட் அதாவது சங்கீதம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா திருடன் ஆயுதங்களை போட்டு விட்டான். இந்த the thief dropped the equipment, the thief dropped the equipment. இதில் பார்த்தீங்கன்னா சோர்னே கதியார் டால்தியா, சோர்னே ஹதியார் டால்தியா. சோர்னா திருடன், இதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க, எழுதி வச்சுக்கலாம். ஹதியார்னா அந்த எக்யூப்மெண்ட் ஆயுதங்கள், ஹதியார்னா அந்த எக்யூப்மெண்ட் ஆயுதங்கள், டால்தியா. அப்போ திருடன் வந்து ஆயுதங்களை போட்டு விட்டான், திருடன் வந்து ஆயுதங்களை போட்டு விட்டான். இப்போ இதில் வந்து சோறுங்கிறது திருடன் திருடன் சொல்லிட்டு நீங்கள் 5 டைம்ஸ் 3 டைம்ஸ் எத்தனை டைம்ஸ் எதுவும் எழுதி பார்க்கலாம். ஹதியார்னா வந்து எக்யூப்மெண்ட்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ்னால் இந்த ஆயுதங்கள், டால்தியானா போட்டு விட்டான், டால்னா போடுதல், டால்தியானா போடுதல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கியோத் கிரேயம்ஸ் எது பார்த்தீங்கன்னா டால்தியா. சங்கியோத் கிரேயம்ஸ் பார்த்தீங்கன்னா டால்தியா, அதாவது டால்தியா தான் வந்து இதை வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். சங்கியத் கிரேயாய்ஸ் அப்படின்னா டால்தியா. இப்போ சோர்னே ஹதியார் டால்தியா, சோர்னே ஹதியார் டால்தியா, திருடன் ஆயுதங்களை போட்டு விட்டான், திருடன் ஆயுதங்களை போட்டு விட்டான்.
இந்த ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் ஒவ்வொரு வேர்டு நீங்கள் எழுதி எழுதி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு முக்கியமான ஹார்டு வேர்டெல்லாம் நமக்கு மீனிங் தெரிஞ்சிருக்கும், மீனிங் தெரிய வரும். ஹிந்திலையும் சரி, தமிழ்லையும் சரி, இங்கிலீஷ்லையும் சரி மீனிங் தெரிய வரும். அதனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் தனிப்பட்ட முறையில் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு கற்றுக்க ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பேஜி தேனா. பேஜி தேனா பொதுவாகவே நம்ம வந்து அனுப்பி விடுதல். பொதுவாகவே எதை அனுப்பிட்டாலும், இப்போ நான் தயிர் அனுப்பிட்டேன், பால் அனுப்பிட்டேன், இல்லை வந்து அவனை அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு அனுப்புதலுக்கு தான் வந்து பேஜி அப்படிங்கிறது. பேஜி தேனா அப்படின்னா அனுப்பிவிட அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஹிந்தியில் நம்ம வந்து இந்த என்ன சென்டென்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், பேஜி தேனா அப்படின்னா நம்ம வந்து நிறையா இப்போ அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா, இப்போ இருவரையும் இங்கே அனுப்பிவிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு அது எப்படி நம்ம ஹிந்தியில் சொல்கிறது? Send them both here, send them both here. ஹிந்தியில் எப்படின்னா தோனோம்னா இருவரும், தோனோக்கோ யகாம்னா இங்கே, யகாம்னா இங்கே, பேஜி தோம் அப்படின்னா, பேஜி தோம் அப்படின்னா நான் அனுப்பிவிடு. இருவரையும் தோனோம் கோ யகாம் பேஜிதியா, தோனோம் கோ அப்படின்னா இருவரையும், யகாம்னா இங்கே, பேஜிதோ அப்படின்னா அனுப்பிவிடு, பேஜிதோ அப்படின்னா அனுப்பிவிடு, பேஜினா அனுப்புதல். இப்போ பொதுவாகவே வந்து நம்ம நிறையா பேச்சு வழக்கில் நமக்கு என்னென்ன நோட் புக்கு பேஜிதியா, கலம் பேஜிதியா, பேனா அனுப்பிட்டேன் அப்படின்னு நம்ம என்னென்ன சொல்லணுமோ அப்படின்னு மாதிரி நீங்கள் பேஜிதியான்னு சொல்லிக்கலாம். பேஜிதியா, பேஜிதேனா அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ இதில் வந்து சங்கீத் கிரேயம்ஸ் அப்படின்னா பேஜிதோ அப்படி தான், அதுதான் வந்து பேஜிதோ, பேஜிதேனா அப்படின்னு குறிக்கும். இதுதான் வந்து இந்த இதில் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காம்பவுண்ட், அதாவது கூட்டுவார், அது காம்பவுண்டுனா என்னன்னு பார்த்தோம், கிரையாம்ஸ். இப்போ மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், தன்யவாத்.